Hello friends, welcome to Sheeja's Talk. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தன்னுடைய சொந்த குட்டிகளையே சாப்பிடக்கூடிய சில விலங்குகளை பற்றி தாங்க. வாங்க பார்ப்போம். வெள்ளை எலிகள். வெள்ளை எலிகள் பிரசவத்திற்கு பிறகு தன்னுடைய குட்டிகளை சாப்பிடும் வழக்கத்தை கொண்டுள்ளதாம். பெரும்பாலும் அச்சுறுத்தல் மற்றும் மன அழுத்தம் காரணமாகத்தான் குட்டிகளை சாப்பிடுகிறதாம். அதைப்போல் குழந்தை பலவீனமாக அல்லது உயிர் பிழைக்காது என தெரிந்தாலும் தானே சாப்பிடும் இயல்பை கொண்டுள்ளதாம். சிம்பன்சி. சிம்பன்சிகளும் சில நேரங்களில் தங்களது சொந்த குட்டிகளை சாப்பிடுகிறதாம். ஆண் சிம்பன்சி அந்த குட்டிகளுக்கு தான் தந்தை என்பதை உணரும் போது இத்தகைய செயலில் ஈடுபடுகிறதாம். சில சூழ்நிலைகளில் ஆண் மற்றும் பெண் பூனைகள் தங்களது குட்டிகளை சாப்பிடக்கூடுமாம். இதற்கான காரணம் மன அழுத்தம் அல்லது ஊட்டச்சத்து குறைபாடாம். முயல். தாய் முயல்கள் வெளிப்புற சூழலிலிருந்து அச்சுறுத்தல் இருந்தால் தன்னுடைய சொந்த குட்டிகளையே சாப்பிடுமாம். ஏன் தெரியுமா? பிற உயிரினங்கள் அதனை மோப்பம் பிடித்து வரக்கூடாது என்பதற்காம். நீர் யானை. நீர் யானைகள் கூட உணவு பற்றாக்குறை ஏற்படும் போது குட்டிகளை சாப்பிடுவதாக கூறப்படுகிறது. தேள்கள். தேள்கள் ஒரே நேரத்தில் 100க்கும் மேற்பட்ட குட்டிகளை போடுமாம். அப்போது தாய் தேளுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டால் குட்டிகளை சாப்பிடுகிறதாம். மீன்கள். ஒரு சில மீன் இனங்களும் தங்களது சொந்த குட்டிகளை சாப்பிடுமாம். சிறிய குட்டிகள் அல்லது முட்டைகளை சாப்பிடும் பழக்கத்தை கொண்டுள்ளதாம். இவ்வளோதாங்க. இதை போல் தன்னுடைய சொந்த குட்டிகளே சாப்பிடக்கூடிய ஏதாவது உயிரினங்கள் அல்லது விலங்குகளை பற்றி தெரிந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.